ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிற படம் என்னன்னா 37 seconds. இது ஒரு ஜாப்பனீஸ் மூவி. நீங்கள் தமிழில் பார்த்துட்டு இது ஒரு வேற மாதிரி படம் நினச்சிட்டு வந்திருப்பீங்க. இது வேற மாதிரி படம் தான், பட் ஆனால் நீங்கள் நினைக்கிற படம் கிடையாது. இது 18+ மூவிஸ் தான், அடல்ட் சீன்ஸ்லாம் வருது. பட் இருந்தாலும் இது அந்த படம் கிடையாது. இதில் தேவையான இடத்துல மட்டும் தான் சீன்ஸ் வருது. பட் இருந்தாலுமே இது ஒரு 18+ங்கிறதுனால 18 வயசு மேலே உள்ளவங்க பாருங்க. சரி ஓகே, நான் ரொம்ப நேரம் இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கேன், வாங்க கதைக்குள்ளார போயிடலாம். நம்ம ஹீரோயின் பேர் ஆர்யா. இவங்க ஒரு டிசேபிள்டு பர்சன். இந்த படத்தில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இவங்க ஒரிஜினலாகவே ஒரு டிசேபிள்டு பர்சன் தான். இது வரைக்கும் இந்த படம் தான் நடிச்சிருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய மங்கா ஆர்டிஸ்ட் ஆகணும், காமிக்ஸ் எல்லாமே எழுதி நிறைய பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ அதை அவங்க செஞ்சாங்களா என்னங்கிறத இந்த படத்தோட கதை. கதைக்குள்ளார போனால் ஃபர்ஸ்ட் ட்ரெயினில் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க, அவங்க வீல் சேர்ல உட்காந்துருக்காங்க. அப்புறம் ட்ரெயினும் போயிட்டு அவங்களோட ஸ்டாப்பிங்ல நிற்கிது. ஹெல்ப்பர் வந்து ஒரு பிளேட் மாதிரி போடுறாங்க இந்த வீல் சேர் இறங்குறதுக்கு. வெளியே பார்த்தீங்கன்னா ஆர்யாவோட அம்மா மொய்க்கு இருக்காங்க. நீங்க உன்னோட டே எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. லவ்லிலாம் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஆர்யாவும் எப்பவும் போல இருந்துச்சு, லவ்லிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளும் நல்லா தான் இருக்கான்னு சொல்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அங்கே ஒரு வீல் சேர் இருக்கு, அதில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க. ஆர்யாவால் நடக்க முடியாது இல்லை, ஸோ தவிர்த்து தவிர்த்து தான் அந்த சேர்ல போய் உட்கார்றா. அப்புறம் ஆர்யா ரூமுக்கு போறதுக்கு பாக்குறா. அதுக்குள்ள மொய்க்கு கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி உடம்புலாமே ரொம்ப வேர்வையா இருக்கு, குளிச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்ரூமுக்கு கூட்டு போறாங்க. அப்புறம் அவங்களுமே ட்ரெஸ்ஸை கட்டிக்கிறாங்க, ஆர்யாவுக்குமே ட்ரெஸ் எல்லாமே கட்டி விடுறாங்க. பாத் டப்ல போய் படுக்க வச்சுட்டு அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் மசாஜ் எல்லாமே பண்ணி விடுறாங்க. ஆர்யாவுக்கு 23 வயசு ஆயிடுச்சு. ஸோ அவ வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றா. நம்மளால எதையுமே தனியா பண்ண முடியலையே, குளிக்கிறதுக்கு கூட இன்னொருத்தவங்க கூட இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அதெல்லாமே நினைச்சு பாக்குறா. அதனால ஃபுல்லா அவளால சந்தோஷமாவே இருக்க முடியல. ஸோ எப்பவுமே ஒரு மாதிரி அன்ஈஸியாவே இருக்கா. அப்புறம் அவளோட ரூமுக்கு போயிட்டு காமிக்ஸ்க்கு தேவையான கேரக்டர்ஸ் எல்லாமே ஸ்கெச் பண்றா. அப்புறம் மார்னிங் காட்டினா லவ்லியை காட்டுறாங்க. லவ்லி பார்த்தீங்கன்னா ஆர்யாவோட ஸ்கூல் ஃப்ரெண்டு. இப்போ வந்து ஆர்யா பண்ற ஸ்கெச்சஸ், அந்த ஒரு காமிக்ஸ் இது எல்லாத்தையுமே சேல் பண்றது வந்து லவ்லி தான். இதுல இன்னொரு மேட்டர் சொல்லணும்னா, அது எதுவுமே ஆர்யாங்கிற பேர்ல போல லவ்லிங்கிற பேர்ல தான் போகுது. அந்த காமிக்ஸ் எல்லாமே சேல் பண்ணி ஒரு அமௌண்ட் ஒன்று வந்திருக்கு போல. அதுல ஒரு பாதி அமௌண்ட்டை மட்டும் சேலரியா வந்து ஆர்யாவுக்கு கொடுக்குறா. அதுக்கு ஒரு காரணமும் சொல்றா. ஆஃபீஸ்க்கு ஒரு சில சப்ளைஸ்லாம் வாங்கணும்னு நினைச்சேன், ஸோ அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் அங்கே காலிங் பெல் அடிக்குது. லவ்லியும் போய் பார்த்துட்டு இவன் எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்காங்கிற மாதிரி சொல்றா. அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த காமிக்ஸ் எல்லாமே பப்ளிஷ் பண்ற ஆள் அவன் தான். அவன் வந்து பார்த்துட்டு லவ்லி ஆர்யாட்ட சொல்றா, இந்த மாதிரி அந்த காமிக்ஸ் எல்லாத்தையுமே என்னோட இமெயிலுக்கு அனுப்பிடுன்னு சொல்றா. அப்புறம் அவன் வந்தாலும் வாங்க வாங்கங்கிற மாதிரி கூப்பிடுறா. உள்ளார கூப்பிட்டு இன்னைக்கு என்ன என்ன பண்ணிருக்கீங்கிற மாதிரி அவன் கேட்கறான். அதுக்கு அவளுமே ஆர்யா அனுப்பிவிட்டுருப்பாள்ல அதை காட்டுறா. இது எல்லாமே இவ பண்ற மாதிரி அப்படியே செட் பண்ணி வச்சிருக்கா. ஆர்யாவுக்கு இதை கேட்கணும்னு சொல்லிட்டு தான் தோணுது. பட் இருந்தாலும் சரி, நம்ம வந்து நம்ம மொத்த வெளில காட்டினா ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்குங்கிற மாதிரி அவ ஃபீல் பண்றா. அப்புறம் அந்த வந்தால் ஜெரி இருக்கான்ல, அவன் சொல்றான் இந்த ஈவெண்ட்டை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு. அதுக்கு டக்குன்னு லவ்லியும் வந்து ஆர்யா நீ கொஞ்சம் நேரம் வெளில வெயிட் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்கிறா. ஆர்யாவுமே ஈவெண்ட்னு சொன்னோன்னா கொஞ்சம் ஆர்வமா வர டக்குன்னு அவ சொன்னோன்னு வெளில போயிடுறா. ஆர்யா போனதுக்கு அப்புறம் ஜெரி சொல்றான், நீ ஏன் அவன் கூட வெளிலயே வரமாட்ற, உனக்கு இந்த மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் இருக்கான்னு தெரிஞ்சதுன்னா உனக்கு நிறைய பப்ளிசிட்டி கிடைக்குமேன்னு சொல்றான். அதுக்கு லவ்லியும் அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, அந்த சிம்பத்திலாம் எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி சொல்றா.
அப்புறம் லவ்லி கூட பேசிட்டு ஜெரி கீழே வரான். அந்த டைம்ல ஆர்யா சொல்றா, இந்த மாதிரி என்னோட காமிக்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன், அதை நீங்க பாக்கணுங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஜெரியும் லவ்லி ஓகே சொல்லிட்டானா நானும் பாக்குறேங்கிற மாதிரி சொல்றான். நான் அவள்கிட்ட பேசுறேங்கிற மாதிரி ஆர்யாவும் சொல்றா. அப்புறம் மார்னிங் ஆர்யாவுமே அந்த ஜெரி சொல்லியிருப்பான் ஈவெண்ட்டு, அதுக்கு போலாமேன்னு சொல்லிட்டு வரா. மொய்க்கு எப்பவும் ரயில்வே ஸ்டேஷன் வரையும் ஆர்யாவை வந்து விட்டுட்டு தான் போவாங்க. எப்பவுமே அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்புறம் ஆர்யாவும் ட்ரெயின்ல வரப்ப ஸ்கெச் பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் மற்ற பொண்ணுங்களாம் மேக்கப் போட்டு இருக்கிறது எல்லாமே பாக்குறா. அவளுக்கு நம்மளும் இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. பட் இருந்தாலும் என்ன பண்றதுங்கிற மாதிரி அப்படியே திருப்பி ஸ்கெச் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்புறம் ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்குமே போயிட்டா அங்க சுத்திர எல்லாருமே ஆளுங்களா இருக்காங்க. ஆர்யாவுமே சைடு ஜன்னல் வழியா பாக்குறா. லவ்லி அவளை பாக்குறா. பட் ஆனா கண்டுக்காத மாதிரி அப்படியே உட்காந்து சைன் போட்டுக்கிட்டு இருக்கா. ஆர்யா ஃபிளவர்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போயிருப்பா. அப்புறம் சோகமா திருப்பி வீட்டுக்கு வந்துடுறா. அப்புறம் அவ ரூமுக்கு போயிட்டு டிராவை திறந்து ஒரு ஸ்கெட்ச் மாதிரி ஒன்று இருக்கு. ஒரு அப்பா தன்னோட பொண்ணை தூக்கி அப்படியே கொஞ்சம் மாதிரி இருக்கு. மேபி அது வந்து ஆர்யா வரைஞ்சதா இருக்கலாம். அப்படியே அதை பார்த்துட்டே தூங்கிட்டா. நைட்டு வந்து லவ்லி வரா. எப்படி இருக்கீங்க ஆண்டிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே மொய்க்கோ விசாரிக்கிறா. அப்ப ரூமுக்கு வந்து எழுப்புறா. ஆர்யா முழிச்சுட்டு தான் இருப்பா. டக்குன்னு தூங்குன மாதிரி அப்படியே ஆக்ட் கொடுப்பா. அவளுக்கும் எவ்வளவுதான் வெறுப்பா இருக்கும். அப்புறம் டக்குன்னு அவளே எழுப்பி விட்டுறா. இந்த மாதிரி உனக்காக ஒரு சில சர்ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு பாருங்கிற மாதிரி எல்லாத்தையும் காட்டுறா. அப்புறம் லவ்லி சொல்றா, நெக்ஸ்ட் மந்த் நம்ம காமிக்கு தான் கவர் ஸ்டோரியா ரெடி பண்ண போறாங்க, செம்ம ஹாப்பியா இருக்கேன், பட் ஆனா நமக்கு ரொம்ப டைம் கம்மிங்கிற மாதிரி சொல்றா. ஆர்யாவுக்குமே அது ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கு, நானும் ஹாப்பியா இருக்கேங்கிற மாதிரி சொல்றா. லவ்லி சொல்றா, டைம் ரொம்ப கம்மியா இருக்கு, நெக்ஸ்ட் 2 வீக்குள்ள நம்ம முடிச்சாகணும்னு சொல்றா. என்னமோ இவ எல்லாத்தையுமே சேர்ந்து பண்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆர்யா தான் தனியா பண்ண போறா. ஆர்யாவுமே சரி ஓகே ஓகேங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் மார்னிங் பார்க் பக்கம் வந்துகிட்டு இருக்கா. ஆர்யாவுக்கு வந்து ஜெரி ஃபோன் பண்றான். இந்த மாதிரி உன்னோட ஒர்க்லாம் பார்த்தா நல்லா இருக்கு, பட் எல்லாமே லவ்லியோட ஸ்டைலே இருக்குங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ஆர்யாவும் மூட் அவுட் ஆயிட்டு சைட்ல பாக்குறா. ஒரு மாதிரி அடல்ட் டைப்ல இருக்கக்கூடிய காமிக்ஸ் எல்லாமே கிடக்கு. அப்புறம் கட் பண்ணி ஆர்யாவோட ரூம்ல காட்டினா அந்த காமிக்ஸ்ல உள்ள எல்லா நம்பருக்குமே ஃபோன் பண்ணி பாக்குறா. இந்த மாதிரி என்கிட்ட ஒரு கதை இருக்கு, அதை உங்களோட கம்பெனில பப்ளிஷ் பண்ணலாங்கிற மாதிரி இருக்கேன், ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி சொல்றா. பட் ஆனா நிறைய பேர் வேணாம் வேணாங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. பட் ஆனா ஒரு லேடி மட்டும் சரி ஓகே நீங்க எடுத்துட்டு வாங்கிற மாதிரி சொல்லிடுறா. ஆர்யாவுக்கு ஸ்கில்ஸ் இருக்கு, அதை மங்கால தான் யூஸ் பண்ணுங்கிற மாதிரி நினைச்சிருப்பா. பட் ஆனா இதுல யூஸ் பண்ணா தப்பு இல்லைங்கிற மாதிரி யோசிச்சு இதுக்கு ஒரு கதை ரெடி பண்றா. அந்த கதையில ஒரு சிட்டியை ரெடி பண்றா. அங்க ஒரு சில பொண்ணுங்களை ரெடி பண்ணிட்டு அங்க ஒரு சில பசங்களையும் ரெடி பண்றா. அந்த ஊர்ல பாப்புலேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ நிறைய பேர் சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த கதை உருவாகும். கதையில நிறைய ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ்லாம் வச்சு பக்காவா பண்ணிட்டு எல்லாத்தையுமே பிரிண்ட் எடுத்துட்டு போறா. அப்புறம் போன்ல பேசின அந்த லேடியுமே பாக்குறா. அந்த லேடியுமே இவ ஒரு டிசேபிள்டு கேர்ளா இருக்காளே, இவ எப்படி பண்ணுவாங்கிற மாதிரி யோசிக்கிறா. அப்புறம் வாங்க வாங்க நீங்க தான் ஃபோன் பண்ணீங்களாங்கிற மாதிரி கேட்கிறா. அப்புறம் உங்களோட கதையை கொடுங்கிற மாதிரி சொல்றா. ஆர்யாவும் அவளோட கதையை கொடுக்குறா. அவளுமே பார்த்துட்டு சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, பட் ஆனா இது கதையா மட்டுமே நல்லா இருக்கு, இதுல வந்து அடல்ட்டுங்கிற அந்த ஒரு டைப்ல வரல, நீங்க இதுவரையும் யாருக்கூடயும் செக்ஸ் பண்ணது இல்லையாங்கிற மாதிரி கேட்கிறா. அதுக்கு ஆர்யாவுமே தாங்கிட்டு இதுவரையும் யாருக்கூடயும் பண்ணது இல்லைன்னு சொல்றா. அதுக்கு அந்த லேடியும் சொல்றாங்க, இந்த மாதிரி கதை எழுதணும்னா முதல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, அதை முதல்ல ஏற்படுத்திட்டு இந்த மாதிரி கதை எழுதுங்க, கதை நல்லா இருக்கு, பட் இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவைங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிடுறா. அப்புறம் ஆர்யாவும் அவளோட ரூமுக்கு போயிட்டு அடல்ட் வெப்சைட் எல்லாமே பார்த்து அதுல பான் வீடியோஸ் பாக்குறா. அதுல வர பொசிஷன்ஸ் அதெல்லாமே பார்த்து அதுக்கான ஸ்கெட்ச் பண்றா.
அப்புறம் ஒரு சர்டன் டைம்ல அதை பாஸ் பண்ணிட்டு தன்னோட கையை வந்து லிக் பண்ணி பாக்குறா. அப்புறம் மெதுவா பேன்குள்ளர விட்டு மேஸ்டர்பேட் பண்ண ட்ரை பண்றா. அந்த டைம்ல வந்து மொய்க்கு தட்டுறாங்க கதவை. ஆர்யாவுமே டோர் லாக் பண்ண மாட்டாளா, ஸோ டக்குன்னு எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு அந்த வெப்சைட்டையும் கேன்சல் பண்ணி விட்டுறா. அப்புறம் அவங்களுமே ஒன்றும் இல்லை சாப்பிட தான் கூட்டங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிறாங்க. அப்புறம் திருப்பி அந்த வெப்சைட்டுக்கு போறா. அதுல வந்து ஒரு ஆட் ஒன்று வருது. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்குள்ளெல்லாம் போகணுமா, உங்களுக்கு தேவையா, அதை நாங்கள் ஃப்ரீயாகவே உமன்ஸ்க்கு தரோங்கிற மாதிரி சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்புறம் அதை கட் பண்ணா அடுத்த சீனு நிறைய ரிலேஷன்ஷிப்கான பாய்ஸ் எல்லாமே வராங்க. ஆர்யாவுமே எல்லாரையும் போய் ஹோட்டலில் தான் மீட் பண்றா. பட் ஆனால் யாருமே பர்ஃபெக்டா இல்லை. ஆர்யாவுமே எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஆர்யாவுமே கொஞ்சம் காமெடியாக தான் பேசுறா. அது எந்த லெவலுக்கு இருக்குன்னா, ஒரு குழந்தை வந்து ஒரு காமெடி பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு பையனை அதுக்கு எல்லாத்தையுமே சிரிக்கிறான். சரி ஓகே இது கரெக்ட் ஆயிடுங்கிற மாதிரி எனக்குமே தோணுச்சு. அப்புறம் ஆர்யாவுமே போறப்போ வீக்கெண்ட்ல படத்துக்கு போலாமான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு அவனுமே ஓகே சொல்றான். கட் பண்ண தேட்டர்ல பார்த்தா அவன் வரவே இல்லை. அவன் கட்டி விட்டு போறதுக்காக தான் இவ்வளவு சிரிச்சு பேசிட்டு எல்லாமே பண்ணியிருக்கான். அப்புறம் ஆர்யாவுமே சோகமா வெளில வரா. வெளில ஒருத்தன் ஃபன் வேணுமா ஃபன் வேணுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். ஃபன்னா என்னன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆர்யாவுமே சடனா நின்றுட்டு திரும்பி பாக்குறா. அப்புறம் இது சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு 3000 திருப்பியுமே வெயிட் பண்ணி அவனையே பாக்குறா. அவனுமே புரிஞ்சுட்டு 3000 ஆகுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஆர்யாவுமே என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை கம்மியா இருக்குங்கிற மாதிரி போக பாக்குறா. இல்ல உனக்காக ஒரு பையன் இருக்காங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹோட்டல் கூட்டு போறான். அப்புறம் ஒருத்தன் அவைலபிளா இருக்கானா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அவனும் அவைலபிளா இருக்கானா, இந்த ரூம்ல போய் வெயிட் பண்ணு, அவன் வந்தானே ஒரு 2000 ரூபா கொடு வேலை முடிஞ்சிருங்கிற மாதிரி சொல்றான். கட் பண்ண ஆர்யாவுமே அந்த ரூம்ல போய் வெயிட் பண்றா. ஒரு ஹைட்டான ஒரு பாட்டசனமான ஒரு பையன் ஒருத்தன் வரான். வந்தோடனே அவன் பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆயிட்டான். ஏன்னா இப்படி ஒரு பொண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனுக்கு அந்த ஆள் சொல்ல போல. அப்புறம் ஏதாவது பேசணுமேன்னு சொல்லிட்டு உன்னோட பூ நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ஆர்யாவுமே ஓகேன்னு சொல்றா. இரு ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறான். ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணி ஏன்டா இதை என் தலையில கட்டி வச்சிருக்கீங்க, இது கூட எல்லாம் எப்படிடா பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கலாய்க்கிறேன். அது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஆர்யாவுக்குமே கேக்குது. அப்புறம் வந்து ஆரம்பிக்கலாமான்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே ஆரம்பிக்கிறான். ஆர்யாவுமே கிஸ் பண்ணுங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு அவனுமே இதெல்லாமே பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா காசு ஆகுங்கிற மாதிரி சொல்றான். ஆர்யாவுமே சரி ஓகேங்கிற மாதிரி சொல்லிடுறா. அவன் ஃபுல்லாவே அண்ட்ரஸ் பண்றான். பேண்டிஸ்ல கை வைக்கிறப்ப தண்ணி ஆயிடுது. யூரின் போயிட்டா ஆர்யா. அப்புறம் அவனுமே டக்குன்னு ஐயோ ஐயோங்கிற மாதிரி சொல்லிட்டு பாத்ரூம் போயிடுறான். அப்புறம் வெளில வந்தோன்னே ஆர்யா சொல்றா, இது என்னோட ஃபால்ட் தான் சாரிங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு அவனுமே இல்ல இல்ல இது என்னோட ஃபால்ட் தான், காசை கொடுத்துட்டு நான் போறேங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். அப்புறம் ஆர்யாவுமே மெதுவாக தவிழ்ந்து போய் குளிச்சுட்டு அப்படியே வெளில வரா. வெளில வந்தீங்கன்னா லிஃப்ட் ஒர்க் ஆகல. அப்புறம் சைட்ல பாக்குற ஒரு ஜோடி சந்தோஷமா வராங்க. அதுல ஒருத்தன் பாத்தீங்கன்னா டிசேபிள்டு பர்சன் தான். அந்த லேடி வந்து அவங்க கூட சந்தோஷமா இருக்கா. வந்து பார்த்தோன்னா லிஃப்ட் இவங்களுக்குமே ஒர்க் ஆகல. ஆர்யா சொல்றா இந்த மாதிரி லிஃப்ட் ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த லேடியுமே இருங்க வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஷாமை ஃபோன் பண்ணிட்டு கூப்பிடுறேன்னு சொல்றா. அப்புறம் அவளுமே ஷாமுக்கு ஃபோன் பண்ணிட்டு ஆர்யாவை பாக்குறா. நீ தனியா தான் வந்தியான்னு சொல்லிட்டு கேக்குறா. ஆமா ஆமா தனியா தான் வந்தேன், ஒரு பிரச்சனையாயிடுச்சு அவன் போயிட்டாங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு அந்த லேடியும் சொல்றா, அவளுக்கு நம்ம ஷெரின்னு சொல்லலாம். ஷெரின்னு சொல்றா, நீயுமே இப்ப கீழே போய் தானே ஆகணும், சரி நானே உன்னை கீழே கொண்டு போறேங்கிற மாதிரி சொல்றா. அதுவும் இல்லாம நீங்க எப்படி வந்தேன்னு சொல்லிட்டு கேக்குறா. அதுக்கு ஆர்யாவுமே ட்ரெயின்ல வந்தேன்னு சொல்றா. அப்போ உனக்கு ரைடுமே தேவை, சரி ஓகே என் கார்லயே வந்துடலான்னு சொல்லிட்டு கூட்டு போறா. அப்புறம் கட் பண்ண கார்ல காட்டுறாங்க. ஆர்யாவுக்கு எதுக்க அந்த ஜிம்மோட காதை ஷெரின் வந்து தடவிட்டே இருக்கா. உன்னோட காது ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு அது ரொம்பவே பிடிக்குங்கிற மாதிரி சொல்றா.
அப்புறம் அதை ஆர்யா காலில் வாங்கிட்டு நீங்க ரெண்டு பேருமே நல்ல கப்புள்ஸ் போல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஷெரின்னு சொல்றா, நாங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸ் இல்ல, நாங்க ஹோட்டல் ஃப்ரெண்ட்ஸுங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஜிம்மு நான் உனக்கு என்ன வெறும் ஹோட்டல் ஃப்ரெண்ட் மட்டும் தானா, ஸ்பெஷல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு ஷெரினு இல்ல இல்ல நீ எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான் சொல்லிட்டு ஆர்யாட்ட சொல்றா, இவர் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கஸ்டமர்னு சொல்லிட்டு. அப்புறம் இவரோட கேர்டேக்கர் தான் முன்னாடி உட்காந்து இருக்கிற ஷாமு. அவனுமே ஆர்யாவை பார்க்குறான், ஆர்யாவுமே சின்ன ஒரு வணக்கம் போடுறான். அப்புறம் ஷாமுமே கரெக்டாக ஆர்யாவை போய் இறங்குற இடத்துல போய் விட்டுறான். சரின்னு சொல்றா, உனக்கு எப்போ எந்த உதவியா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துட்டு போறா. அவ ரொம்ப ஹாப்பியா நல்லா சந்தோஷமா தான் பேசிட்டு போறா. அப்புறம் கட் பண்ணி மார்னிங் காட்டினா ஆர்யா வச்சு லவ்லி ஒரு வீடியோ எடுக்கிறா, இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்றதுக்குன்னு நினைக்கிறேன். அவளோட ரூமை காட்டுறங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையுமே அப்படியே செட் பண்ணி வச்சுட்டு அப்படியே அதை வீடியோ எடுக்கிறா. ஆர்யா சரி ஓகேங்கிற மாதிரி வீடியோ கட் பண்ணிட்டு காட்டுறா. இந்த ரூம்ல அந்த தலைவாணி வேற இடத்துல இருக்கணும், இந்த கர்டன்ஸ் பாரு கொஞ்சம் வேற இடத்துல இருக்கணும், சரி அப்புறம் எடுக்கலாங்கிற மாதிரி சொல்லிடுறா. அப்புறம் ஆர்யாவும் நான் போய் ஒர்க் பண்ணலாமாங்கிற மாதிரி கேட்கிறா. லவ்லியும் சரி ஓகேன்னு போன்னு சொல்லிட்டு ஜெரிகிட்ட உன்னோட காமிக்ஸ் அனுப்புனியா, அதெல்லாமே ரொம்ப தப்பு, நம்ம ரெண்டு பேரை பத்தி வெளில தெரிஞ்சுட்டா ரொம்ப கொலாப்ஸ் ஆயிடும், அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம், அதுவும் இல்லாம நீ இந்த மாதிரி வீல் சேர்ல வந்து இருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே உன்னை பிடிக்காம போயிடும், புரிஞ்சுக்கோங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை அப்படியே பிரெயின் வாஷ் பண்றா. அப்புறம் ஆர்யாவுமே சாரின்னு சொல்லிட்டு அவளோட ஒர்க்கு போய் பாக்குறா. அந்த அடல்ட் டைப்ல இருக்கிற காமிக்ஸை ரெடி பண்றா. அவளுக்கு அதை வரைகிறப்ப எந்த ஒரு ஃபீலுமே வரல, ஜஸ்ட் மைண்ட்ல உள்ளதை வரைகிற மாதிரி தான் தோணுது. டக்குன்னு ஷெரீனுக்கு ஃபோன் பண்றா. இந்த மாதிரி அன்னைக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, உங்களை கொஞ்சம் மீட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அப்புறம் கட் பண்ணா அவ என்ன ஹெல்ப் கேட்டிருப்பான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி ஒரு சில டாய்ஸ் எல்லாமே அவ பார்க்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருப்பா. அதனால ஷெரீனுமே அவளை டாய் ஷாப் கூட்டு போறா. அங்க போய் பார்த்துட்டு வாய் அடிச்சு போயிடுறா. அங்க நிறைய பாய்ஸ் பிரதர் டாய் எல்லாமே இருக்கு. அதுல ஒரு டாய் எடுத்து கொடுத்து இது என்னோட எக்ஸ் ஹஸ்பண்டோட மாதிரி இருக்கு, அவன் மொரட்டு பையன் தான், பட் இருந்தாலும் அவனோட மாதிரி இருக்கு, இதை பாருங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறா. ஆரியாவும் சரி ஓகே இது நல்லா இருக்கு, இதை எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் ஷெரீன் என்ன ஃபன் முடிஞ்சிடுச்சா, இன்னும் கொஞ்சம் ஃபன் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளுக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாங்கி தரா. ஒரு சில காஸ்மெட்டிக்ஸ், கர்லி மாதிரியான விக் இதெல்லாமே வாங்கி தரா. அந்த டைம்ல ஆர்யா வந்து ஷெரின்ட்ட கேட்கிறா, இந்த மாதிரி டிசேபிள்டு பர்சன் ஒருத்தவங்களும் சாதாரண ஒருத்தவங்களும் ஒன்னா இருக்கிறப்போ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்குங்கிற மாதிரி கேட்கிறா. ஐ மீன் அவங்களுக்குள்ள செக்ஸ் எப்படி இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு ஷெரினும் அதெல்லாமே ஒண்ணுமே இல்லை, மனசுதான் காரணம், ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுன்னா அவங்க எப்படி இருந்தாலுமே மனசு ஏத்துக்கும், அப்புறம் எதுக்கு கேட்டேன்னு கேட்கிறா. அதுக்கு ஆர்யாவும் நான் ஒருத்தர் கூட சேர்ந்து இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன், பட் இருந்தாலும் எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, அதுல என்னால கம்ஃபர்டபுளா இருக்க முடியும்னு தோணலன்னு சொல்றா. அதுக்கு ஷெரினும் நல்லா இருக்காங்களோ இல்ல டிசேபிள்டு பர்சனோ அதெல்லாம் மேட்ரு இல்ல, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு ஒன்ன பிடிக்கணும் அதுதான் மேட்ரு, அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா எப்படி வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் கட் பண்ணி ஆர்யாவோட வீட்டுல காட்டினா லவ்லி வந்து மொய்க்குக்கு ஃபோன் பண்றா. இந்த மாதிரி ஆர்யாவை என்னால் ரீச் பண்ண முடியல, வீட்டுல இருந்தானா போன் அவள்கிட்ட கொடுங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு மொய்க்குவும் அவ இன்னைக்கு ஒர்க் இருக்குன்னு சொன்னா அங்க வரலையாங்கிற மாதிரி கேக்குறா. அதுக்கு லவ்லியும் இல்லைன்னு சொல்லிடுறா. அப்புறம் ஷெரினுமே ஆர்யாவை பஸ் ஸ்டாப்ல விட்டு போயிடுறா. அந்த டைம்ல போன் எடுத்து பாக்குறவ டக்குன்னு பயந்துடுறா. அப்புறம் டக்கு டக்குன்னு வீட்டுக்கு வந்துட்டு மெதுவா கதவு திறக்கிறா. பாத்தீங்கன்னா எதுக்கே மொய்க்கு நிக்கிறா. ஏன் எங்க இருந்த என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு ஆர்யாவுமே ஒர்க்குக்கு போனேன்னு சொல்றா. அதுக்கு மொய்க்கு சொல்றா லவ்லி ஃபோன் பண்ணான்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல நான் ஒரு கஃபேல ஒர்க் பண்றேங்கிற மாதிரி ஆர்யா சொல்றா. அதுக்கு மொய்க்கும் நீ எதுக்கு கஃபேலாம் ஒர்க் பண்ற, வெளில நிறைய பொறுக்கி பசங்களாம் இருக்காங்க, நீ லவ்லி கூட இருந்தா எனக்கு ஓகே தான், பட் இருந்தாலும் வெளில நீ தனியா போகாதங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஆர்யாவுமே கொஞ்சம் வெறுப்புல சொல்றா, என் மேல யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்ல, யாருமே என்ன பார்க்க மாட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறா.
அப்புறம் மறுநாள் மொய்க்குவே ஆர்யா வந்து லவ்லி இடத்துல விட்டு போறா. பட் இருந்தாலும் ஆர்யா போயிட்டு பாத்ரூம்ல இருந்துக்கிட்டு கொஞ்சம் போல வாமிட் வர மாதிரி அப்படியே ஆட் கொடுத்துட்டு இருக்கா. அப்புறம் வெளில வந்து எனக்கு இன்னைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு போலாமாங்கிற மாதிரி கேட்கிறா. அதுக்கு லவ்லியுமே எனக்கு ஃபைல்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிட்டியான்னு சொல்லி கேட்கிறா. சென்ட் பண்ணிட்டேன்னு சொன்னோன்னா சரி சரி போ போங்கிற மாதிரி சொல்லிடுறா. அப்புறம் கட் பண்ணா ஆர்யா பார்த்தீங்கன்னா ஷெரின் கூட தான் வந்திருக்கா. ஜிம்மு ஷாமு அப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரு பப்புக்கு போறாங்க. அங்கே நிறைய டிசேபிள்டு பர்சன்ஸ் இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து குடிச்சிட்டு இருக்காங்க. ஆர்யாவுமே குடிக்க சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவளுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்றா. அவ ஃபுல்லாக ஜாலியாக இருக்கா. அந்த இடத்துல இருந்து அவ ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்றா நிறைய விஷயத்த. அதே டைம்ல மொய்க்கு பார்த்தீங்கன்னா லவ்லிக்கு ஃபோன் பண்றா. இந்த மாரி ஆர்யா எப்படி இருக்கா, எங்க இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறா. அதுக்கு லவ்லி சொல்றா, ஆல்ரெடி அவ கிளம்பிட்டா, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா, அவ வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினைச்சேன்னு சொல்றா. மொய்க்குக்கு ஒரு மாதிரி சந்தேகம் ஆயிடுது. டக்குன்னு ஆர்யாவோட ரூமுக்கு போறா. எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி பாக்குறா. எல்லாம் ஓகேவா தான் இருக்குன்னு. அப்புறம் கீழே ஒரு பாக்ஸ் மட்டும் இருக்கு. அதை ஓப்பன் பண்ணி பாக்குறா. அதுலதான் இந்த அடல்ட் டைப்ல இருக்கிற காமிக்ஸ், அப்புறம் பாய்ஸ் பிரதர் இதெல்லாமே பாக்குறா. டக்குன்னு அதை பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆயிடுறா. கட் பண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல எரின் வந்து ஆர்யாவை விடுறா. ஷாம் நீயே அவளை போயிட்டு அவளோட வீட்டுல கரெக்டா விட்டுருங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் ஷாமுமே ஆர்யா வீட்டுல விடுறதுக்கு போயிட்டு இருக்கான். இடையில பாத்தீங்கன்னா ஆர்யா I'm sorry sorry நான் ரொம்ப குடிச்சிட்டேங்கிற மாதிரிலாம் சொல்றா. ஷாம்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே ஓகேங்கிற மாதிரி தான் சொல்றான். அப்புறம் தான் ஆர்யா குடிச்சிருக்கால, ஸோ நிறைய புலம்புறா. அவ உள்ளார உள்ளதெல்லாம் அப்படியே உள்ள வருது. இந்த மாதிரி இந்த பெரிய பெரிய பில்டிங்லாம் லைட் எரியும்ல, அதெல்லாம் பாக்குறப்ப ஏலியன்ஸ்லாம் அங்கே வந்திருக்காங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் தான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தெரிஞ்சு அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் போல அப்படியே குழந்தைத்தனமாவே பேசிட்டு இருக்கா. அவ பேசுறதே அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் திக்கி திக்கி தான் பேசுற மாதிரி தான் இருக்கும். அவ அதெல்லாம் பேசுற பார்த்துட்டு ஷாம் அவளே பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் திருப்பி அந்த பில்டிங்குமே பாக்குறான். அவனுக்குமே சேம் அதே ஃபீலிங் மாதிரி ஒரு சின்ன வயசுல தோணி இருக்கும் போல. அப்புறம் கரெக்டா போயிட்டு ஸ்டாப்பிங்ல வர்றான். இதுக்கப்புறம் நானே போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ஆர்யாவும் வீட்டுக்கு போனா அவ ரூமுக்கு மெதுவா போயிடுறா. உள்ள பாத்தீங்கன்னா எல்லாரும் செதறி கிடக்கு. மொய்க்கும் அங்கதான் உட்காந்துருக்கா. மொய்க்கும் இதெல்லாம் என்ன இது, இதெல்லாம் எதுக்கு வாங்கி வச்சிருக்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையாங்கிற மாதிரிலாம் கேக்குறாங்க. அதுக்கு ஆர்யாவுமே இதெல்லாம் உங்களுக்கு புரியாதுங்கிற மாதிரி சொல்றா. டக்குன்னு தலையில தட்டுறாங்க. அப்புறம் மொய்க்கும் ஆர்யா பக்கத்துல போயிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாமே கழட்ட ட்ரை பண்றா. அந்த டைம்ல தான் அவ குடிச்சிருக்காங்கிற மாதிரியும் தெரியுது. குடிச்சிருக்காங்கன்னு கேட்டு திருப்பி அந்த ட்ரெஸ்ஸை கழட்ட ட்ரை பண்றாங்க. அப்புறம் ஆர்யாவும் என்ன தனியா விடுங்க, நான் தனியா இருக்கணுங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு மொய்க்கும் என்ன இல்லாம நீ இருக்கவே முடியாது, நான் இல்லாம உன்னால எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் ஆர்யாவுமே எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு மொய்க்கும் எங்க செஞ்சு காட்டுங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆர்யாவும் டக்குன்னு வீல் சேர்ல இறங்கி பாத்டப் போறா. அங்க போயிட்டு மெதுவா அவளே ஏறி உட்கார்றா. அதுல மொய்க்கு ஹெல்ப்புக்கு வராங்க. ஒன்றும் தேவையில்லைங்கிற மாதிரி அப்படி தட்டி விட்டுறா. அதுவும் இல்லாம மொய்க்கு பார்த்து சொல்றா, நீங்க நடிக்கிற மாதிரியே இருக்கு, நீங்க எனக்காக உங்க லைஃபை பூரா அப்படியே சாக்ரிஃபைஸ் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல, அப்பா உங்க கூட இருக்க முடியாம தான் போயிட்டாரு, என்னால அவரை பார்க்க கூட முடியல, எல்லாமே உங்களாலதாங்கிற மாதிரி சொல்றா. மொய்க்கும் அப்புறம் அந்த இடத்துல இல்ல போயிட்டாங்க. அப்புறம் ஆர்யாவும் பாத்டப்ல இருந்து ஏந்திரிக்க ட்ரை பண்றா. பட் ஆனா முடியல. கட் பண்ணி மார்னிங் காட்டினா அப்பயுமே அதுலயே படுத்து தூங்கிட்டா. அப்புறம் ஏதோ ஏந்திரிக்க ட்ரை பண்றா. அந்த டைம்ல மொய்க்கு வந்து பாத்டப்ல இருந்து ஏந்தி உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் கண்டுக்கவே இல்லை, அப்படியே போயிடுறாங்க.
ஆர்யாவுமே குளிச்சுட்டு வந்து சாப்பிடலாம் உட்கார்றா. ஒண்ணுமே பேசல, அவங்க கண்டுக்கவே இல்லை. அப்புறம் ரூமுக்கு போயிட்டு பாத்தீங்கன்னா போனை காணோம். போனை எங்கன்னு சொல்லிட்டு கேக்குறா. அதுக்கு மொய்க்கும் உனக்கு போன் தேவைன்னா என் போன்ல இருந்து பேசிக்கோன்னு சொல்றாங்க. அப்புறம் வாரத்துல ஒரு நாள் எப்பவுமே மசாஜ் சென்டர் கூட்டு போவாங்க. அப்புறம் நிறைய டிசேபிள்டு பர்சன்ஸ்க்குலாம் பக்கத்துல மசாஜ் பண்ணுவாங்க. ஆர்யாவுக்குமே மசாஜ் பண்றாங்க. அங்க மசாஜ் பண்ற அசிஸ்டன்ட் சொல்றாங்க எனக்கு பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களுமே கூட்டு போறாங்க. நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்றாங்க. வெளில பாத்தீங்கன்னா மொய்க்கோ எல்லாத்தையும் கவனிக்கிறா. பட் ஆனா புக் படிச்சுக்கிற மாதிரி ஆட் கொடுத்துட்டு இருக்கா. ஆர்யாவுமே டக்குன்னு பாத்ரூம்ல இருந்து வெளில வந்துட்டு எக்ஸிட்டை பார்த்து வெளில போயிடுறா. இந்த அசிஸ்டன்ட் திரும்பி போய் பாக்குறாங்க. பட் ஆனா காணும். மொய்க்கிட்ட வந்து கேக்குறாங்க. அப்புறம் மொய்க்குக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. ஃபுல்லா அவளை சுத்தி சுத்தி தேடுறா. பட் ஆனா வெளில போயிடுறா ஆர்யா. ஆர்யாவுக்கும் மொய்க்கு கூப்பிடுறதெல்லாம் கேக்குது. பட் ஆனா சிரிச்சுக்கிட்டே வெளில வந்துடுறா. அப்புறம் ஒரு ஃபோன் பூத் போயிட்டு எரினுக்கு தான் ஃபோன் பண்றா. கட் பண்ணா எரின்னு சொல்றா. அப்ப நீ வீட்ல இருந்து ஓடி வந்துட்டியா, ஃபன் பண்ண வந்திருக்க போலங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் நீ இன்னைக்கு எங்க தங்க போற, நானுமே இன்னைக்கு சர்வீஸ்க்கு போகணும், ஃப்ரெண்டு வீட்டுல தங்க வைக்கலான்னு பார்த்தா எதுவும் சரி விட்டு வராதுங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஷாமு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் வீட்டுல தங்க வச்சுக்கிறேன்னு சொல்றான். ஆர்யாவுமே உனக்கு ஓகேவாங்கிற மாதிரி கேட்கிறா. அப்புறம் ஷாமு சரி ஓகேன்னு சொல்லிட்டு கூட்டு போறேன்னு சொல்றான். அப்புறம் எரின் ஆர்யாவை பார்த்து சொல்றா, உனக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஓகே, அவங்க கூட கொஞ்ச நாள் இருங்க, பட் இருந்தாலும் உங்க அம்மாவுக்கு சீக்கிரம் ஃபோன் பண்ணு, அவங்க ஏதாவது பயந்துகிட்டு இருப்பாங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் கட் பண்ணி மொய்க்கு காட்டினா மொய்க்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறா. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அவங்களை கிட்னாப் பண்ணிட்டு போன மாதிரி இல்ல, அவங்க போயிட்டாங்க போல, அவங்க மேஜர் 23 வயசு ஆகுது, ஸோ அவங்க வெளில எங்கேயாவது போயிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மொய்க்கும் சொல்றா, அவளுக்கு 23 வயசு ஆகலாம், பட் ஆனா வீல் சேர்ல தான் இருப்பா, அவளுக்கு சத்தமா பேசக்கூட வராது, யாருக்காவது ஹெல்ப் கேட்கணும்னா கூட முடியாதுங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு அவங்களுமே சும்மா ஒப்புக்கு சரி ஓகே ஓகேங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் கட் பண்ண மார்னிங் வந்து ஷாமோட வீட்ல இருந்து ஆர்யா எழுந்திருக்கிறா. ஷாமும் வெளில கிளம்பிட்டு இருக்கான் ஒர்க்குக்காகன்னு சொல்லிட்டு சரி have a good டேங்கிற மாதிரி சொல்லி அவனையுமே அனுப்பி வைக்கிறா. அப்புறம் லவ்லி பார்க்க போறா. லவ்லியோட இடம் வந்து பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்கு. அப்புறம் திருப்பி ஷாமோட இடத்துக்கே போயிடுறா. ஷாம் ஈவினிங் வரான். ஷாமு உனக்கு ராமன் பிடிக்கும்ல, நைட்டு செய்யலான் இருக்கேன்னு சொல்றான். அதுக்கு ஆர்யாவுமே எனக்கு ராமன் பிடிக்கும், நைட் சாப்பிடலாங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் கட் பண்ணா டேபிள்ல எல்லாருமே ரெடி பண்ணி வச்சிருக்கான். ஷாம் வந்து அந்த ராமன்ல வந்து லெமனை பிழிஞ்சு விடுறான். ஆர்யாவுமே லெமனை பிழிஞ்சு விடுறியா, இந்த டேஸ்ட் நல்லா இருக்குமாங்கிற மாதிரி கேட்கிறா. அப்புறம் அவனுமே கொஞ்சம் ஊட்டி விடுறான். டிஃப்ரெண்டான டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்றா. உனக்கு யார் சொல்லி கொடுத்தான்னு கேட்கிறா. அதுக்கு ஷாமுமே இது என்னோட அப்பா சொல்லி கொடுத்தாங்க, அவங்க சின்ன வயசுல இருந்து வித்தியாசமா ட்ரை பண்ணுவாங்க, எனக்குமே இதை சொல்லி கொடுத்தாங்க, எனக்குமே இது பிடிச்சிருந்தது சரின்னு சொல்லிட்டு நானுமே ஃபாலோ பண்றேன்னு சொல்றான். அப்புறம் ஆர்யாவுமே சடனா அமைதியாயிடுறா. கட் பண்ணி அங்க மொய்க்கு காட்டினா மொய்க்கு வந்து ஆர்யாவோட ரூமுக்கு போயிட்டு அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் பண்றா அவ இருந்த இடத்தெல்லாமே. அவ இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா இருக்கு மொய்க்குக்கு. அப்புறம் ஆர்யாவை காட்டினா ஆர்யா வந்து ஷாம்கிட்ட சொல்றா, ஒரு போஸ்ட் கார்டு எனக்கு ஒண்ணு வந்தது, அதுல இருக்கிறதெல்லாம் பாக்குறப்ப என்னோட அப்பாவா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணேன், பட் ஆனா எனக்கு ரிப்ளை வரலங்கிற மாதிரி சொல்றா. ஷாமும் கேட்கிறா நீ அவரை பாத்திருக்கியான்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆர்யாவுமே இல்ல இல்ல அவரை நான் பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி சொல்றா. அதுவும் இல்லாம நாளைக்கு போலாமாங்கிற மாதிரியும் கேட்கிறா. அப்புறம் கட் பண்ணி மார்னிங் காட்டினா ரெண்டு பேரும் கார்ல ஹாப்பியா போயிட்டு இருக்காங்க அவங்க அப்பாவை பாக்குறதுக்கு. இங்க திருப்பி லவ்லியை காட்டினா லவ்லி வந்து மொய்க்குக்கு ஃபோன் பண்ணிருக்கா. இந்த மாதிரி நான் வேலையை விட போறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா. இந்த மாதிரி என்னால நம்பவே முடியலன்னு சொல்லிட்டு மொய்க்கிட்ட சொல்றா. மொய்க்குக்கு அது ஒண்ணுமே புரியல, அப்படியே ஸ்டெக் ஆயிட்டா. இந்த பக்கம் காட்டினா ஆர்யா பாத்தீங்கன்னா பிளேஸ்க்கு போயிட்டா.
ஷாம் தான் தூக்கிட்டு போறான். அப்புறம் பாத்தீங்கன்னா கதவு எல்லாமே தட்டுறான், யாருமே வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு வீட்டுல இருந்து ஒரு ஆள் வரான். அவன் ஆர்யாவை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டான் யாரு என்னன்னு சொல்லிட்டு. ஆர்யா உள்ளார கூப்பிடுறான். அப்புறம் ஷாமுமே வரான். உள்ளார போனோன்னு இந்த இடத்த பத்தி உனக்கு யார் சொன்னாங்கிற மாதிரி கேட்கிறா. அதுக்கு ஆர்யாவுமே அந்த லெட்டரை காட்டுறா. இதை என் தம்பி வருஷம் வருஷம் உனக்கு அனுப்பி வைப்பான்னு சொல்றான். உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் சரியா ஒத்து போல, ஸோ அதனாலதான் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கிற மாதிரி சொல்றான். அப்பதான் ஆர்யாவுக்கும் புரிய வருது, இது நம்ம அப்பா இல்ல, இவரோட தம்பி தான் நம்ம அப்பான்னு சொல்லிட்டு. அவர் எங்க இருக்காரு எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு அவன் சொல்றான், அவன் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டான், சடனா ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுங்கிற மாதிரி சொல்றான். உங்க அப்பா கடைசி காலத்துல உன்னை பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தான், ஸோ அதனாலதான் இந்த லெட்டர் அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்றான். அப்புறம் தான் நமக்கு புரிய வருது, மேபி ஆர்யா திருப்பி லெட்டர் அனுப்புனப்போ ரிப்ளை வராதுக்கு அவன் இறந்தது கூட காரணமா இருக்கலாம். அப்புறம் அந்த ஆள் சொல்றான், யோர் எவ்வளவு அழகா இருக்கான்னு சொல்லிட்டு. ஆர்யாவுக்குமே ஒன்றும் புரியல, யோரா யாருன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு அவன் சொல்றான், உனக்கு தெரியாதா, உன்னோட ட்வின் சிஸ்டருங்கிற மாதிரி சொல்றான். உங்க அம்மாவும் அப்பாவும் பிரியிறப்போ யோரா உங்க அப்பா எடுத்துக்கிட்டாங்க, உன்னை உங்க அம்மா எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்றான். ஆர்யாவுக்குமே ஒன்றும் புரியல, ட்வின் சிஸ்டரா அவ எங்க இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு அவனுமே தாய்லாந்துல ஒரு ஸ்கூல்ல டீச்சரா இருக்கான்னு சொல்றான். அப்புறம் கட் பண்ணா மொய்குக்கு ஃபோன் பண்றா ஆர்யா. இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், நான் உங்கள்கிட்ட சீக்கிரம் வரேங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் கட் பண்ணா தாய்லாந்துமே வராங்க, கூட ஷாம் தான் வரான். தாய்லாந்து ரொம்ப அழகா இருக்கு, ஜப்பான் மாதிரி இல்ல, பாதி காடு மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஷாம் ஆமா இல்ல ரொம்ப அழகா இருக்கு இல்லைங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ஒரு ஹோட்டல்ல போயிட்டு ஒரு ரூம் புக் பண்றாங்க. ரூமே இல்ல, ஒரு ரூம் தான் இருக்கு, ஒரு பெட் தான் இருக்கான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்துக்கிறாங்க. மறுநாள் ஸ்கூலுக்குமே போறாங்க. அங்க போயிட்டு ஆபீஸ் ரூம்ல கேட்டா கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்களாம். அப்புறம் ஆர்யாவுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அங்கேருந்து ஒரு பொண்ணு வரா, பாக்கிறதுக்கு இவ்வளவு மாதிரியே லைட்டா இருக்கா. நீங்க யோர் தானான்னு சொல்லிட்டு ஆர்யா கேட்கிறா. சடனா யோருமே மூச்சு பாக்குறா. கட் பண்ணா ரெண்டு பேருக்குமே புரிஞ்ச மாதிரி காட்டி ரெண்டு பேருமே ஒன்னா நிக்கிறாங்க. ஆர்யா கேக்குறா அப்பா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு யோரு சொல்றா, அப்பா ரொம்ப ஜாலியான டைப்பு, ரொம்ப சகஜமா பழகுவாங்க எல்லாருக்கூடயும். எப்போதுமே உன்னோட ட்ரீம் என்ன சொல்லுது அதை ஃபாலோ பண்ணு, நான் டீச்சர் ஆகணும்னு நினைச்சேன், என்ன அவர் தான் டீச்சர் ஆக்குறாங்கிற மாதிரி சொல்றா. நீ கடைசியா அவர் எப்ப மீட் பண்ணேன்னு சொல்லிட்டு ஆர்யா கேக்குறா. அவரோட கடைசி டைம்ல நான் அவர் கூட தான் இருந்தேங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் அம்மா எப்படி இருப்பாங்கிற மாதிரி கேக்குறா. அதுக்கு ஆர்யாவுமே கொஞ்சம் போல யோசிக்கிறா. அவங்க ரொம்ப ப்ரொடக்டிவ், என்னை ரொம்ப பத்திரமா பாத்துப்பாங்கிற மாதிரி அப்படியே கொஞ்சம் போல யோசிச்சுட்டே இருக்கா. ஏன்னா அவங்க அப்பா அம்மா பிரியிறப்போ மேபி யோர வேணாலும் அவங்க எடுத்திருக்கலாம், பட் ஆனா அவங்க என்னதான் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி அன்ஈஸியா ஃபீல் பண்றா. அவளுக்கு இப்பயே அவங்கள பாக்கணுங்கிற மாதிரி தோணுது. சரி போலாங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறா. யோருமே வழி அனுப்புறதுக்கு வரா. ஆர்யா சொல்றா, நீ சீக்கிரம் அம்மாவை பாக்கிறதுக்கு ஜப்பான் வருவேன்னு நினைக்கிறேன், கண்டிப்பா வரணுங்கிற மாதிரி சொல்றா. யோரு சரி ஓகேங்கிற மாதிரி சொல்றா. ஆர்யாவுமே போறா. அப்புறம் யோரு என்ன நினைச்சாலும் தெரியல, டக்குன்னு கூப்பிடுறா. இந்த மாதிரி எனக்கு ஒரு ட்வின் சிஸ்டர் இருக்காங்கன்னு தெரியும் ஜப்பான்ல, எனக்கு உன்னை பாக்குறதுக்கு ஒரு மாதிரி பயமா இருந்துச்சு, அன்ஈஸியா இருந்துச்சு, நீ என்ன நினைச்சு என்ன நினைச்சுப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியா இருந்ததுன்னு சொல்றா. அதுக்கு ஆர்யாவுமே கொஞ்சம் போல பக்கத்துல வந்துட்டு ஒரு சின்ன ஹக் பண்ணிட்டு இப்பவுமே பயமா இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அப்புறம் அவளுமே இல்லைன்னு சொல்லிட்டு லைட்டா ஸ்மைல் பண்றா. ஆர்யா சொல்றா, நீ கண்டிப்பா வீட்டுக்கு வரணும், அம்மாவை பார்க்கணும், அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் ரெண்டு பேருமே சந்தோஷமா பிரியிறாங்க.
கட் பண்ணி இங்க மொய்கு காட்டினா மொய்கு ஒரு பாக்ஸ்ல இருந்து இன்னொரு ஒரு பாக்ஸா எடுக்கிறா. அதுல பாத்தீங்கன்னா 2 பேர் ஆஃப் ஷூ இருக்கு. ரெண்டு பேருக்குமே 2 ஷூ அங்க வச்சிருந்திருக்காங்க. சின்ன வயசுல அவங்க இருந்திருப்பாங்கல்ல, சோ அதை அவங்க எடுத்து வச்சிருக்காங்க பத்திரமா. அப்புறம் ஆர்யாவுமே தூங்குறப்ப சொல்றா, 37 seconds ஆச்சு, நான் தான் ஃபர்ஸ்ட் பிறந்தேன், நான் பிறந்தோன்னே ஒரு 37 செகண்ட் என்னால மூச்சே விட முடியல, அப்புறம் தான் நான் மூச்சு விட்டேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு யோர் முதல்ல வந்திருந்தா யோர் என்ன மாதிரி இருந்திருப்பா, அப்போ நான் யோர் மாதிரி அழகா இருந்திருப்பேன்னு சொல்றா. அப்புறம் அவளே சொல்றா, எனக்கு இது சந்தோஷமா தான் இருக்கு, நானே ஃபர்ஸ்ட் வந்தது, நான் இது ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் ஷாமும் ஆர்யாவும் ரெண்டு பேரும் மார்னிங்கே வந்து ஊருக்கு வந்துடுறாங்க. அப்புறம் ஆர்யா வந்தோடனே மொய்க்குவை பாக்குறான். நான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லிட்டு மொய்க்கு பக்கத்துல போயிட்டு தான் வரைஞ்ச யோரோட ஸ்கெட்சை காட்டுறா. மொய்க்கு அதை பார்த்தோன்னே அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆர்யா சொல்றா, அவங்கள மீட் பண்ண வருவா, அவளுக்குமே அவங்கள மீட் பண்ண தோணுதுன்னு சொல்றா. அப்புறம் மொய்க்கு அழுதுகிட்டே இருந்தோடனே ஆர்யா மெச்சூர் ஆயிட்டு அவங்களுக்கு ஹக் பண்றா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, யோர் சீக்கிரம் வந்துருவான்னு சொல்றா. அப்புறம் கட் பண்ணா ஆர்யா போயிட்டு அந்த முன்னாடி அடல் காமிக் ஒன்று பப்ளிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒருத்திய பார்த்துருப்பாள்ல, அவளை போய் பாக்குறா. நான் உங்களுக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன், ரொம்பவே நன்றிங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு அவங்களுமே சாரா சரி ஓகே நான் முதல்ல சொல்லியிருக்கலாம். சாரா சொல்றா, எனக்கு எதுக்கு thank you சொல்லணும்னு சொல்றா. அதுக்கு ஆர்யாவுமே நீங்க செக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு காமிக் எழுதலாம்னு நீங்க சொன்னீங்கல்ல, பட் ஆனா அந்த விஷயமா நான் போறப்போ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன், நிறைய விஷயத்த நான் புதுசா தெரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் தேங்க்யூன்னு சொல்றா. அதுக்கு சாராவுமே நீ செக்ஸ் பண்ணியா, உனக்கு காமிக்ஸ் ரெடி ஆயிட்டாங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு ஆர்யாவுமே அப்படி நான் பண்ணல, பட் ஆனா என்கிட்ட ஒரு காமிக் இருக்குன்னு சொல்றா. பட் ஆனா அது அடல் காமிக் இல்லைங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு சாராமே சரி கூட பாப்போங்கிற மாதிரி சொல்றா. பார்த்தோன்னா அது அவளுக்கு பிடிச்சிருச்சு, சரி ஓகே இதை பப்ளிஷ் பண்ணலான்னு சொல்றா. அதுக்கு ஆர்யாவுமே இது அடல் காமிக் இல்லையேன்னு சொல்றா. அதுக்கு சாரா சொல்றா, நாங்க புதுசா இதை பண்ணலான்னு இருக்கோம்னு சொல்றா. ஆர்யாவுமே டேங்க்னு சொல்லிட்டு கிளம்புறா. இங்க சாரா பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி அவளோட கதை ரொம்ப சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு, ஒரு அப்கமிங்கான ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நமக்கு கிடைச்சிட்டாங்கன்னு சொல்றா. அப்புறம் வெளில ஆர்யாவை காட்டுறாங்க. அவ முகத்துல எந்த ஒரு சோகமுமே இல்லை, செம்ம ஹாப்பியா வந்துட்டு இருக்கா. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படம் என்னை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி யாருமே எக்ஸ்பிளைன் பண்ணாத படம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.